ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Founder of nature YouTube channel நான் உங்கள் வினோத் பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் எங்கே வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நர்சரிக்கு வந்திருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து வர ஞாயிற்றுக்கிழமை வந்து நமக்கு தாராபுரம் சிவன் கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் சொல்லியிருக்காங்க. அந்த கும்பாபிஷேகத்துக்காக வந்து நம்ம மரக்கன்று வாங்க வந்திருக்கோம். என்ன மரம்னு வந்துட்டீங்கன்னா வாங்க பார்ப்போம். மரம் பார்த்தீங்கன்னா vilvamaram தான். ரெண்டு vilvamaram வாங்கியிருக்கோம். ரெண்டு vilvamaram, 3 இலை வில்வம் தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நாகலிங்க மரம் அப்போ முன்னாடி ஒரு 4 மாதம் முன்னாடி நாகலிங்க மரம் கேட்டிருந்தாங்க. அதை சென்ட் பண்ணியாச்சு. அவங்களும் நட்டு வச்சு நமக்கு வீடியோ பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது. அதை நமக்கு பாதுகாப்பாக நட்டு வச்சு வளர்க்குறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து மரக்கன்று கோயில்களுக்கு இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 இலை வில்வம் அவங்களுக்கு தான் அனுப்ப போகிறோம். கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த 3 இலை வில்வத்தை அனுப்ப போகிறோம். இது வீட்டுக்கு வந்து நம்ம ஜாதி மல்லி வாங்கியிருக்கோம். கலர் ஒன்று, நார்மல் ஒன்று வாங்கியிருக்கோம். இதே மாதிரி கோயில்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக வந்து founder of nature YouTube சேனலில் என்னுடைய நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணுங்கள். கோயில்களுக்கு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு இலவசமாக வந்து வீட்டில் இருந்து கொரியர் பண்ணிடுவேன். நீங்கள் ரிசீவ் பண்ணிட்டு அதை நட்டுட்டு எனக்கு வீடியோ பண்ணணும். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.